நிறைய பேர் வந்து போகக்கூடிய காரியம் வெற்றி அடையணும்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு வந்து ஆந்திரா வெற்றி தகடு அப்படின்னு ஒரு தகடு உண்டு. ஆறுக்கு ஆறு சைஸு. இது வந்து நீங்கள் வண்டியில் வைக்கலாம், பைக்கில் வைக்கலாம், காரில் வைக்கலாம், கா அப்புறம் வந்து லாரி, எதில் வேணாலும் வைக்கலாம். நீங்கள் போகக்கூடிய காரியத்தை வெற்றியாக்கும், விபத்தில்லாத ஒரு வாழ்க்கையை உருவாக்கும். இது வந்து தகடு, அதாவது காப்பாற்றும் ஆஞ்சநேயர் சம்மந்தப்பட்டது. நிறைய மக்கள் வாங்கி பயனடைகிறாங்க. எங்கிட்ட வெறும் ஐநூறுரூவாவிலேருந்தே கிடைக்கும். நீங்கள் என்ன ரேட்டில் கேட்குறீங்களோ அந்த ரேட்டுக்கு ஏற்ற மாதிரி, அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி பொருள் பண்ணித்தரோம். நிறைய மக்கள் வாங்கி நல்லா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கும் ஏதாவது போகிற காரியம் வெற்றி அடையணும், யோகம் வரணும், அதிர்ஷ்டம் வரணும் அப்படின்னா இதுவும் ஒரு வகையான முயற்சி. இது மட்டுமே நம்பக்கூடாது. முயற்சிகள் நீங்கள் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது வந்து சப்போர்ட்டாக இருக்கும். முயற்சி நம்மளோடது, முடிவு கடவுளோடது. தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்கள்.